சரி, இப்போ பிற்பகுதிக்கு போகலாம். பிற்பகுதி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 வரைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சியினோட பிற்பகுதியில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்கிய குருவா 9ஆம் பாவத்தில் இருக்கார். பாக்கிய குருவாக இருக்கவர் எல்லா விதத்துலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான். ஆனால் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு மிதுனத்தில். என்ன பண்ணலாம் அப்படின்னா, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னா அதிர்ஷ்டத்தை மாற்றி துர்திர்ஷ்டமால அவர் கொடுக்க போகிறதில்ல. அதிர்ஷ்டன்றது இருக்க போது தான் அதனோட சதவிகிதம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். துளாராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன தோணும் அப்படின்னா, ஒரு விஷயத்த ஒரு முறை செஞ்சால் நடக்க மாட்டேங்குதுங்க, நடக்காது. ரெண்டாவது முறை செய்யுங்க, நடக்கலைன்னா பிரச்சனை இல்லை. அஞ்சாவது முறை செய்யுங்க, ஆறாவது முறை செய்யுங்க, ஏழாவது முறை செய்யுங்க, கண்டிப்பாக அந்த வேலை அப்படின்றது நடக்கும். நான் 2 முறை தாங்க செய்வேன், நான் ஒரு முறை செய்கிறதே பெரிய விஷயம், இல்லை எங்கே இந்த ரெண்டாவது முறை செய்யறது, நான் ஒரு முறை செய்வேன், நடக்குதான்னு பார்ப்பேன், இல்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். அந்த மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் நீங்கள் நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு first attempt, second attempt, third attempt இப்படி பல அட்டம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த வேலை அப்படின்றது நடக்கும். புரியுதுங்களா? இதை தானே பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, தெய்வத்தால் ஆயினும் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு.